ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Mulanur vivasayi. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு போட்டிருக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட முக்கியமாக மன்னிப்பு கேட்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆச்சு நான் வீடியோ போட்டு. அதுக்காக மன்னிச்சுக்குங்க. ஏன்னா இப்போ தான் சேனல் ஆரம்பித்து அப்படியே வீடியோ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஸ்மால் பர்சனல் இஷ்யூ ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் போட முடியல. பிகா அதை பற்றி நான் பேச விரும்பலை. இனிமேல் அப்படி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிடுச்சு, அதனால தான் நான் போடல. இனிமேல் அப்படி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. இனிமேல் இந்த மாதிரி வீடியோலாம் தவிர்க்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் விவசாயத்தை பற்றி எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ அப்லோட் கொடுத்துட்டே இருப்பேன். அதே மாதிரி விவசாயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கே தாராளமாக கேட்கலாம். நான் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி விடுவேன். நீங்கள் புதுசாக இப்போ தான் விவசாயம் ஆரம்பிக்கிறனாலும் சரி, எந்த இல்லை ஆல்ரெடி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு கொஸ்டினாலும் என்கிட்ட கேட்கலாம். டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இதை பற்றி ஃபுல் வீடியோ பார்க்கணுனாலும் நீங்கள்.